தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி காலை 8 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழ்நாட்டில் நேற்று மாலையிலிருந்து ஆங்காங்கே மட்டும் வெப்பச்சலன மழை தொடங்கியிருக்குன்னு சொல்லலாம். முதல் கட்டமாக திருவண்ணாமலை, வேலூர், அதேபோல் திருவள்ளூர் மாவட்டங்களில் ஒரு பரவலான மழை நேற்று இரவு பெஞ்சிருக்கு. அதிகபட்சமாக கத்திவாக்கம், சென்னையின் அவுட்டர் ஏரியான கத்திவாக்கம், அம்பத்தூர் இந்த ஏரியாலெலாம் ஒரு பரவலான மழையும், அதிகபட்ச மழையாக கத்திவாக்கத்தில் 6 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. வேலூரில் நேற்று பரவலாக நல்ல மழை பதிவாகியிருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், சென்னை, திருவள்ளூர் மற்றும் தெற்காந்திரா கடலோர பகுதியில் ஒரு வலுவான மழை மேகம் ஒரு பந்து வடிவத்தில் எந்த அளவுக்கு தீவிரமான நிலையில் இருக்குங்கிறத நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். இது அனைத்தும் காற்று முறிவு காரணமாக ஏற்பட்ட அந்த மழை மேக குவியல் வங்கக்கடலுக்கு சென்றதும் வலுவடைய தொடங்கியிருக்கு. அதுதான் இந்த ஒரு செயற்கைக்கோள் படத்தில் பார்க்குறோம். ஒரு முழுமையான வானிலை தகவல் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பரவலான மழை எதிர்பார்க்கலாம். நேற்றை விட கூடுதலான இடங்களில் இன்றைக்கி மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், அதிகமான மழை மேக குவியல் வந்து பார்த்திங்கன்னா நகர்வதற்கான சாத்தியக்கூறுகளை மத்திய உள் மாவட்டங்கள் வழியாக இருக்குது. ஏன்னா அந்த இடங்களில் காற்று முறிவு சிறப்பான ஒரு நிலையில் இருக்குது. இந்த நேரத்தில் எதனால் இந்த ஒரு மழைங்கிறத நான் நேற்றே சொல்லிட்டேன். மறுபடியும் இந்த ஒரு வானிலை பதிவில் நான் சொல்ல வேண்டியது ஒரு கடமையாகும். ஏன்னா வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவானுச்சு. அந்த குறைந்த காற்று சுழற்சி ஒரு வாரத்துக்கு முன்னாடி உருவானுச்சு. அந்த குறைந்த காற்று சுழற்சி உருவாகி தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மேற்கு இடையூறு காரணமாக வடக்கு வடகிழக்கு திசை நோக்கி மியான்மர் மற்றும் வங்கதேசத்தை நோக்கி நகர்ந்து தற்போது வங்கதேச கடல் பகுதியில் நீடித்து வருகிறது. மியான்மர் மற்றும் வங்கதேச கடல் பகுதியில் நீங்கள் நீடித்து வருகிறத இந்த ஒரு செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கலாம். அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுடையாக, அதாவது இந்த காற்று முறிவு, அதாவது இந்த நிகழ்வுடைய தெற்கு பகுதி தான் ஒரு வலிமையான நிலையில் இருந்தது. அந்த தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வால் பகுதி ஒரு காற்று பிணைப்பு அதிகமாக இருந்தது, மழை மேக குவியல் அதிகமாக இருந்தது. இந்த தெற்கு பகுதியானது நம்மளுடைய தமிழக கடல் வழியாக ஒரு ஊடுருவல் செய்வதன் காரணமாக அந்த தெற்கு பகுதியிலிருந்து ஏற்படக்கூடிய காற்று முறிவானது நம்முடைய தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் வழியாக இருக்கிறதுனால வட மாவட்டங்களுக்கு சிறப்பான மழை அடுத்த ஒரு நாட்களுக்கு இருக்கக்கூடும். குறிப்பாக ஒரு 3 முதல் 4 நாட்களுக்கு ஒரு நல்ல மழை நம்ம வட மாவட்டங்களுக்கு எதிர்பார்க்கலாம். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இன்றைக்கி காற்று முறிவு எப்படி இருக்குங்கிறத இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாடல்ஸ் வச்சு பார்ப்போம். நீங்கள் இந்த செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், முழுமையாக வங்கக்கடல் முழுமையாக எந்த அளவு மழை மேக குவியல் இருக்குங்கிறத பார்க்கும்போது தெரிய வரும். இன்றைக்கி காற்று முறிவு நம்ம வந்து பார்க்கும்போது நம்மளுடைய மத்திய உள் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்களான நம்மளுடைய தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் வழியாக காற்று முறிவு ஏற்பட்டிருக்கு. இதுதான் காற்று முறிவுன்னு சொல்லுவோம். நம்ம அந்த நல்லா ஜூம் பண்ணி உங்களுக்காக காமிச்சிருக்கேன். அதாவது வடக்குலேருந்து வரக்கூடிய வறண்ட காற்றும் தெற்குலேருந்து வரக்கூடிய ஈரப்பத காற்றும் ஒன்று சேர்ந்து அந்த இடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலிமையான ஒரு மழை மேகங்களை உருவாக்குவதற்கான தூண்டுதலை கொடுக்கக்கூடும். இந்த ஒரு நிகழ்வு காரணமாக தான் அந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் உருவாகுது. இந்த மழை மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா மதியம் 3 மணிக்கு மேலே இருக்கக்கூடும்.
அது அதிகாலை வரைக்கும், நாளை அதிகாலை வரைக்கும் இருக்கும். அதனால் இந்த மோஸ்ட்லி இந்த இடிமழை மேகங்கள் மதியத்துக்கு மேலே தான் தொடங்கும். நள்ளிரவு நேரங்களில் தீவிரமாக இருக்கக்கூடும். இது கடலோர மாவட்டங்கள் வழியாக நகர்றதன் காரணமாக வட கடலோர மாவட்டம், டெல்டா கடலோர மாவட்டங்களையும் இன்றைக்கி மழை வாய்ப்பானது பிரகாசமாக இருக்குது. இனி எங்கெங்கே மழை எதிர்பார்க்கலாங்கிற மாவட்டங்கள் வாரியாக மழை அறிவிப்புகளை பார்க்கலாம். முதல் கட்டமாக சென்னை திருவள்ளூர்லேருந்து, திருவள்ளூர் மாவட்டம் இன்றைக்கி எங்கே மழை பெய்யுதோ அதே இடங்களில் திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து நாகப்பட்டினம் மாவட்டம் வரைக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா வேதாரண்யம் வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மழை எதிர்பார்க்கலாம். அதாவது பரவலான மழை எதிர்பார்க்காதீங்க. எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி மழை இருக்காது. இதை தாண்டி உள் மாவட்டங்கள் வழியாக தான் அந்த ஒரு மழை மேகங்கள் நகரும். முதல் கட்டமாக சேலம் மாவட்டம், தருமபுரி மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவாகும். அது மட்டும் இல்லாமல் வேலூர் மாவட்டம், நேற்று எப்படி வேலூர் மாவட்டத்தில் உருவாச்சு அதே மாதிரி தான் கூடுதலாக அந்த மழை மேகங்கள் நம்மளுடைய உள் மாவட்டங்களிலிருந்து கடலோர மாவட்டங்களுக்கு நகர்ந்து செல்லும். இதன் காரணமாக நீங்கள் சென்னையில் மழை எதிர்பார்க்கலாம். சென்னையில் மாலை நேரங்கள் அல்லது நள்ளிரவு நேரங்களில் இந்த ஒரு மழை எதிர்பார்க்கிற வாய்ப்புகள் உண்டு. சேலம் மாவட்டத்துடைய பெரும்பாலான இடங்களில் இன்றைக்கி மழை ஏற்படும். சேலம், வாழப்பாடி, ஆத்தூர், தலைவாசல் இந்த இதனை ஒட்டியிருக்கக்கூடிய ஓமலூர் உள்ளிட்ட இடங்களில் இன்றைக்கி வந்து பரவலான மழை நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால் சேலத்துடைய பெரும்பாலான இடங்களில் மழை இருக்கக்கூடும். பெரம்பலூர் மாவட்டத்திலையும் பெரும்பாலான இடங்களில் மாவட்டத்தின் பல இடங்களில் இன்றைக்கி வந்து மழை எதிர்பார்க்கலாம். இதை தாண்டி கள்ளக்குறிச்சி, சின்ன சேலம், உளுந்தூர்பேட்டை உள்ளிட்ட இடங்களையும் ஒரு பரவலான நல்ல மழை எதிர்பார்க்கலாம். பண்ருட்டி, கடலூர், விருதாச்சலம், சிதம்பரம், அதேபோல் சேத்தியாத்தோப்பு, விருதாச்சலத்தை ஒட்டியிருக்கக்கூடிய திட்டக்குடி உள்ளிட்ட இடங்களிலும் இன்று வந்து பார்த்திங்கன்னா பரவலாக நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த திருச்சி மாவட்டத்தை ஒட்டி மழை மேகங்கள் உருவாகும். திருச்சி மாவட்டத்தின் சமயபுரம் மற்றும் பெரம்பலூர் இடைப்பட்ட பகுதியில் துறையூர் ஒட்டி வந்து மழை மேகங்கள் உருவாகும். இந்த துறையூர் ஒட்டி உருவாகக்கூடிய மழை மேகங்கள் தொடர்ந்து நம்மளுடைய நாகப்பட்டினம், காரைக்கால் வழியாக வங்கக்கடலுக்கு சென்றடையும். அதனால் நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர் மாவட்டங்களிலும் நள்ளிரவு நேரங்களில் அந்த இடங்கள்லாம் ஒரு இடியுடன் கூடிய மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஒட்டுமொத்தமாக திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், சென்னை, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், பெரம்பலூர், அரியலூர், நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், திருச்சி, நாமக்கல் உள்ளிட்ட இடங்களில் மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தென் மாவட்டங்களில் பெருசாக இன்றைக்கி வந்து மழை எதிர்பார்க்க முடியாது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களுக்கான மழை. அதனால் வட மாவட்டங்களில் இன்றைக்கி பெரும்பாலான இடங்களில் மழை இருக்கக்கூடும். இந்த மழை தொடரும், இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மட்டும் பெய்யாது. இன்னும் வரக்கூடிய நாட்களில் அட்லீஸ்ட் இன்னும் ஒரு 3 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா மழை எதிர்பார்க்கிறோம். அது எப்படி இருக்குங்கிறது நம்ம 24 மணி நேர வானிலை அறிக்கையில் பார்ப்போம். மோரோவர் இன்னைக்கு சென்னைக்கு ஒரு சிறப்பான மழை இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அது எப்படி இருக்குது, எந்த நேரத்தில் மழை இருக்குங்கிறது நம்ம இரவு நேரங்களில் ரேடார் வச்சு தான் நம்ம பார்க்கும்போது தெரிய வரும். ஒட்டுமொத்த வட தமிழ்நாட்டிலையும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இடி மின்னல் அதிகமாக இருக்கக்கூடும். சற்று விவசாய நண்பர்கள் வயலில் வேலை செய்கிறவங்க இடி மின்னலும் போது வெளியில் இருக்காதிங்க. தரை காற்றுடைய வேகமும் அதிகமாக இருக்கக்கூடும். விவசாய நண்பர்கள் அதுக்கேற்ற மாதிரி ப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த 2-3 நாட்களுக்கு தரைக்காற்று இடி மின்னல் அதிகமாக வட மாவட்டங்களில் இருக்கக்கூடும். கொங்கு மாவட்டங்களில் தரைக்காற்றோட வேகம் அதிகமாக இருக்குங்கிறனால கொங்கு மாவட்ட விவசாயிகளும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கொங்கு மாவட்டங்களையும் ஒரு சில இடங்களில், அதாவது இந்த திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கறதுனால அந்த மாவட்ட மக்களும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரங்களில் மழை மேகங்கள் உருவான பிறகு எங்கெங்கே மழை பெய்யுது, எப்படி மழை மேகங்கள் நகருங்கிறத நம்ம அப்டேட் கொடுப்போம். அது நம்மளுடைய முகநூல் பக்கத்தில் நம்ம அப்டேட் வந்துட்டு இருக்கோம். நீங்கள் அதையும் பாருங்கள். அதை பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் தெரிய வரும். நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவை இதோட நம்ம முடிச்சுக்கிறோம். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை ஏதாவது நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் அனைத்து கேள்விகளுக்கும் நம்ம பதில் கொடுத்துட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அல்லது வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வெதர் சம்மந்தமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விக்கும் பதில் தரப்படும். மறக்காமல் அந்த ஒரு வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் பலருக்கும் இந்த ஒரு தகவல் சென்றடையும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.